ஐயோ, மேலே வரப்பட்டுச்சு, என்ன திட்டு போறாங்கன்னு தெரியலையே.
தர்பூசணி கொட்டை ஆல்ரவுண்டரு.
அச்சச்சோ, வேறு துப்பிச்சுன்னா திட்டு விழுக போகுது. ஐயோ.
என்ன ஆல்ரவுண்டரு, கொட்டையை தின்னுட்டு ஏமலை தூக்கி போடுற?
சாரிங்க, இனிமேல் துப்ப மாட்டேன். இனிமேல் நீங்கள் ஒரு ஓரத்தில் வச்சு கொண்டு போய் குப்பையில கொட்டிடுறேங்க.
குப்பையில போடுறியா? இதோட பெனிஃபிட் என்னன்னு தெரிஞ்சா இனிமேல் குப்பையிலையும் போட மாட்டேன், தூணு துப்பவும் மாட்டேன்.
அப்படி என்னங்க பெனிஃபிட் இருக்கே?
என்னன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுனாலே ரோட்டு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா சீப்பான விலையில தர்பூசணி சேல் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேவா? இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா தண்ணி பழம்னே சொல்லுவாங்க. ஏன்னா இதுல வந்து 92% தண்ணி இருக்கு இந்த பழத்துல.
8% தான் தசை இருக்கா அப்ப?
ஆமா, மீதி 92% மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும்தான் இருக்குது.
ஆ.
ஆனா நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், தர்பூசணி மட்டும் சாப்பிட்டு கொட்டையை வந்து துப்பிடுறோம்.
ம்.
சில பேர் நம்ம 90s kids எல்லாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா, கொட்டையை முழுங்கிட்டா வயிற்றுக்குள்ள மரம் முளைச்சிரும்னு சொல்லி இன்னும் தப்பாவே நினைச்சிட்டு இருக்கிறோம்.
கொட்டை
ஆனா அப்படிலாம் ஒன்றும் முளைக்காது.
ஆமா, முளைக்கும் தானே அது? ஆ.
இதெல்லாம் வந்து அப்போ வந்து ஏதோ ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ஃபன்னிக்காக சொல்றது. மற்றபடிக்கு நீங்க கொட்டையெல்லாம் முழுங்கிட்டா மரம் எல்லாம் முளைக்காது. அப்படி பார்த்தா எத்தனை கொட்டையை முழுங்குறோம் நம்ம?
ஆ.
தெரியாம ஒரு கொட்டையை முழுங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, இது நாள் வரைக்கும் உனக்கு மரம் முளைச்சிருக்கா?
இல்லையே.
இல்லை இல்ல. அதே மாதிரிதான் அதெல்லாம் வந்து ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட் ஜாலிக்காக சொல்றது. மற்றபடிக்கு நீங்க கொட்டையெல்லாம் முழுங்கினீங்கன்னா நல்லதுதான் நடக்கும். அது என்னன்னு சொல்றேன் கேளு. இந்த தர்பூசணியோட கொட்டை இருக்குல்ல, இது வந்து உடல் எடையை குறைக்கும்னு சொல்றாங்க. அது போக இதுல காப்பரு, மெக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்கு இந்த மாதிரி உடலுக்கு நல்ல சத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல நிறைய நிறைஞ்சிருக்கு.
அப்ப இது ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கணும்?
அதையும் சொல்றேன், நல்லா கேட்டுங்க. ஒரு நாளைக்கு 15 கிராம் எடுத்துட்டோம்னா இதுல வெறும் 80 கலோரி தான் இருக்கும். இந்த டயட்டெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா.
அதனால இனிமேல் இது வந்து துப்பிடாதீங்க, கொட்டாதீங்க, சேர்த்து வச்சு முடிஞ்சா அப்படியே தர்பூசணியோட சேர்த்தே சாப்பிட்டுருங்க.
எப்படி இப்படி
அப்படி ஒருவேளை உங்களுக்கு இந்த விதையை அப்படியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா இதை நல்லா காய வச்சு இதுல உடைச்சு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நீங்கள் பருப்பி செய்யலாம். அப்புறம் சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி சாப்பிடலாம். அப்புறம் இந்த விதைகள் எல்லாம் இருக்குல்ல, இந்த விதைகள் எல்லாம் வந்து பொடி பண்ணி சாப்பிடலாம். எல்லாமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3ல இருந்து 5 லிட்டர் தண்ணியாவது நம்ம குடிச்சாகணும். ஆனால் எங்கள் ஆல்ரவுண்டர் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக குடிக்கவே மாட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து தர்பூசணி வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் தர்பூசணிலாம் சாப்பிட்டுக்கிறாங்க, இந்த கொட்டையை மட்டும் துப்பிடுறாங்க. இனிமேல் கொட்டை துப்புவ? ஆமாம், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா அப்படியே தர்பூசணி சாப்பிடும் போதே அப்படியே கூடவே சேர்த்து கடிச்சு சாப்பிட்ருங்க.
அப்படி இல்லை அப்படின்னா இந்த தர்பூசணி விதையை வந்து வெயிலில் காய வச்சு அதை உடச்சா உள்ளக்குள்ள வெள்ளை கலரில் ஒன்று இருக்குது, அதை எடுத்து நம்ம நட்ஸ் பர்பி அந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.